வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் மூலிகை மருந்துங்க. இந்த ரெட் கேப்சூல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு ஸ்பெஷலான ஒரு ப்ராடக்ட்னு சொல்லலாம். கொஞ்சம் கூட அந்த உணர்வுகள் இல்லை, உணர்ச்சிகள் இல்லை, அந்த உடலுறவில் ஈடுபடணுன்ற ஒரு எண்ணம் கிடையவே கிடையாது. அந்த பிறப்புறுப்பு இருக்குதா இல்லையான்னு கூட தெரியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த ரெட் மூலிகை மருந்து. இந்த ரெட் மூலிகை மருந்து நம்மக்கிட்ட இதுக்கு முன்னாடி வாங்கி பயன்படுத்தவங்களுக்கு தெரியும் நான் சொல்லக்கூடிய விஷயம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது. ஏன்னா இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அதேமாரி சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரை சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்துலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துன்னு சொல்லலாம். இது எல்லா வயதினருமே பயன்படுத்தி கொள்ளலாங்க. ஐம்பத்தஞ்சு வயசாக இருந்தாலும் சரி, அறுபத்தஞ்சு வயசாக இருந்தாலும் சரி, எழுபத்தஞ்சு வயசாக இருந்தாலும் சரி, நூறு வயதுக்கு மேலே இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரிங்க, அந்த உணர்வுகள் உணர்ச்சிகள் இல்லாதவர்கள் இதை பயன்படுத்தும் பொழுது பயன்படுத்துகிற அந்த முதல் நாள் அந்த சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, நான் அனுப்பித்தரேன். கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணலாங்க. ரொம்ப நேரம் நீங்கள் வந்து விந்து வெளியேறாமல் நீண்ட நேரம் என்ஜாய் பண்ண முடியும். இந்த மூலிகை மருந்துடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சாப்பிடக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்துலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையை வர வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துன்னு சொல்லலாம். விந்து வந்து நீர்த்து போயிருந்ததுன்னா கெட்டி போடுங்க. விந்துல உயிரணு குறைபாடுகள் இருந்ததுனால நீங்க செய்யும். அதாவது குழந்தையின்மை பிரச்சனைகள் இருந்தாலுமே இந்த மூலிகை மருந்து பர்டிகுலராக வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து சாப்பிடும் பொழுதே குழந்தையின்மை பிரச்சனையும் சரியாயிடும், ஆண்மை குறைவு பிரச்சனையும் சரியாயிடும், சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவுமே வந்து பார்த்திங்கன்னா கட்டுக்குள் வந்துருங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து சிறு வயதில் அதிகப்படியான சுய இன்பம் ஈடுபட்டு இருந்தால் விருப்பத்தன்மை சரிவர ஆகாது. மீறி சரிவர ஆனாலும் சரிங்க, பெண்ணுறுப்புக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே வெளியவே வந்து அதிகப்படியான உணர்ச்சிகள் உணர்வுகள் ஏற்பட்டு விந்து வந்து வெளியேறிவிடுங்க. அப்படியே மீறி விருப்பத்தன்மை இருந்ததுன்னா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா விந்து வெளியேறின அடுத்த நிமிஷமே துவண்டு போயிடும். சிலருக்கெல்லாம் யூரின் போயிட்டு வந்து அடுத்த நிமிஷமே வந்து பார்த்திங்கன்னா பிறப்புறுப்பு வந்து அந்த விருப்பத்தன்மையிலிருந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஆனால் உடல் உறவுல ஈடுபடவே முடியாது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்கள் எந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரிங்க, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ரெட் மூலிகை மருந்து உங்கள் கையில் இருந்ததுங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உடல் உறவுல நீண்ட நேரம் என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் தாங்க ராஜா. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்துகிற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே நல்லா என்ஜாய் பண்ண முடியும். நல்லா உங்களுடைய பார்ட்னரை வந்து நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை.